எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடியே பேசின மாதிரி இன்னைக்கு மருதாருடைய ஐயனாரோட இருபத்தோரு பந்தி அறுபத்தி மூணு சேனை யார் அப்படின்னா என்ன, அவங்கெல்லாம் எங்கேருந்து வந்திருக்காங்க, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். எப்போவுமே வந்து மேலே மெயின் கடவுள் மூலவர் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே இருபத்தோரு பந்தி கடவுள் இருப்பாங்க. அதாவது படையல், நம்ம போடுற படையல், நம்ம வைக்கிற வேண்டுதல் எல்லாம் அவங்கள போய் தான் சேரும். படையல் தெய்வங்களுக்கு வேலைகள் கொடுப்பதும் அந்த தெய்வங்களுக்கு அளந்து படையல் போடுறது மூலவர் தெய்வத்தோட கடமை. அதே மாதிரி ஒரு ஒரு பந்தி கீழேயும் மூணு மூணு சேனை தெய்வங்கள் இருப்பாங்க. அதாவது படை வீரர்கள் மாதிரி இருப்பாங்க. அந்த மூணு பேரும் பந்தி தெய்வங்களை பின்பற்றுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. ஸோ ஒரு மூலவருக்கு இருபத்தோரு பந்திகள், ஒரு ஒரு பந்திக்கும் மூணு சேனை, ஆக மொத்தம் அறுபத்தி மூணு சேனைகள் இருக்கும். சில கோயிலில் அது அறுபத்தி ஒன்றாகும், அறுபத்தி நாலாகும். அது அந்த ஊர் மண் அந்த கோயிலை பொறுத்தது. இதில் மொத்தம் மூணு விதமான பந்தி இருக்குது. குருநாதன் பந்தி, ஐயனார் பந்தி, கருப்புசாமி பந்தி. குருநாதன் பந்தியில் சிவன் மெயின் கடவுளாக இருப்பார். அங்கே ஐயனாரும் கருப்புசாமியும் பந்தி தெய்வங்கள்ல இருப்பாங்க. அதே மாதிரி ஐயனார் பந்தியில் ஐயனார் வந்து மூலவராக இருப்பார், கருப்புசாமி வந்து பந்தி தெய்வங்கள்ல இருப்பாங்க. அதே மாதிரி கருப்புசாமி பந்தியில் கருப்புசாமி மூலவராக இருப்பார். நம்ம கோயில் வந்து ஐயனார் பந்தி கீழே வருது. ஐயனாருக்கு பக்கத்தில் பூர்ணாவும் புஷ்பகலாவும் இருப்பாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு பந்தியிலையுமே வந்து வீரர்கள் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ராஜமாதா அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதாவது அந்த இருபத்தோரு பேருக்குள்ளேயே ஒரு ஒரு வேலையாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுக்குவாங்க. அதாவது பொதுவாகவே ஐயனார் சாஸ்தா மூலவராக இருக்க கோயிலில் சங்கிலி பூதத்தார் அல்லது கருப்புசாமி தான் வந்து முதல் பந்தியாக இருப்பாங்க. அதாவது இருக்கிற இருபத்தோரு பந்திக்கும் லீடராக இருப்பாங்க. அப்போது நம்ம கோயிலுக்கு யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். தனியாக ஒரு இடத்துல பட படத்து போய் எனக்கு யாருமே துணைக்கில்லையேன்னு கண்ணீரோட கருப்பா அப்படின்னு கூப்பிட்டா கண்ணு முன்னாடி சந்தன வாசத்தோட வந்து நிற்பாரே, அவர் தான் நம்ம கருப்புசாமி. கருப்புசாமி, கருப்பண்ணசாமி, பக்கத்துலேயே இருக்க வீரபத்திரர், இடும்பன், நடுக்காட்டான், நடால், ஆண்டி, சோனை, சோனைக்கு கீழே நொண்டி அதாவது சப்பானி முனியையாவும் வராங்க. இருளப்பர், சின்னான், லாட சன்னாசி, மூக்கன், செல்லியாயி, காளி, நீலி, ராக்காயி, ராக்காச்சி, கருப்பாயி, சடச்சி, இருளாயி, செகப்பி, மூக்காயி, பேச்சியம்மா, ஏழை காத்தம்மன், சப்தக்கன்னிகள். இந்த பந்தியில இருக்க ஒரு அம்மானான இருளாயி அம்மா கீழே தான் நாகாத்தம்மனும் தொட்டிச்சி அம்மனும் வராங்க. இந்த ஐயனாருக்கும் கருப்பணசாமிக்குமே ஈக்குவலாக ஒரு அம்மா இருக்காங்க. அதான் பேச்சி அம்மா. எல்லா பந்திலையும் இருப்பாங்க. அவங்கள எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா பிள்ளை வரம்னு சேலையை கிழிச்சு தொட்டில் போட்ட எந்த பொண்ணும் திரும்பி ஏமாந்து போனது கிடையாது. அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு கண்ணீர் வடிச்சிட்டு போய் பேச்சி அம்மா கிட்ட நின்ன எந்த மக்களும் ஏமாந்து திரும்பினது கிடையாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தெய்வங்கள் தான் இந்த பந்தி தெய்வங்கள். இந்த மூலவர் வந்து என்னதான் சைவமாக இருந்தாலும் அவருக்கு கீழே படையல் தெய்வங்கள் இருக்கிறவங்க இருபத்தோரு பேரும் அசைவத்தை தான் கேட்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் எதுனா நம்ம சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் கதை தான். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் நினைக்கிறேன். அதாவது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் சைவம் அப்படின்றனால அங்கே காவல் இருக்கிற சொடலமாடனுக்கு தொடர்ந்து அவங்க சைவம் கொடுத்துட்டு இருந்ததாகவும், அது அவங்களுக்கு அசைவம் கிடைக்காதனால ஒரு எல்லையை தாண்டினதுக்கப்புறம் சுடலை மாடன் கோயிலுக்கு வர ஆட்களை வந்து அடித்ததாகவும், அது ஏன்னு போய் பகவதி அம்மன் கேட்கும் போது, நான் வந்து அசைவ படையலை ஏற்றுக்கொள்கிறவன், நீங்கள் வந்து எனக்கு வந்து பருப்பு சாதமும் நெய்யும் தரீங்க, இது எனக்கு வந்து சேராது, எனக்கு படையல் தேவைப்பட்டுச்சு, அப்போது நான் வந்து இங்கே வர ஆட்களை அடித்தேன்னு கேட்கும் போது பகவதி அம்மா நீ கோயிலுக்கு வர பக்தர்களை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு சுடலமாடன் சொன்ன பதில் என்னன்னா, நல்ல எண்ணங்களோட நல்லதை நினைச்சு வர யாரையுமே நான் தொடலை, கெட்ட எண்ணங்களோட பிறருக்கு கெட்டதுக்காக வேண்ட வந்தவங்களை தான் நான் வந்து தாக்கியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப பகவதி அம்மன் சொன்னது, நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் நம்ம பக்தர்களை திருத்த வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம கிட்ட வந்தவங்களை நீ அடிக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக நீ சுடுகாட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்களே சுடலமாடனுக்கு அனுமதி கொடுத்ததா ஒரு கதை இருக்கு. அது மாதிரி நம்ம ஐயனார் கோயில் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து ஆடு பலி கொடுக்குறதோ இல்லை நான்வெஜ் படையலையோ அவருக்கு வச்சு சாத்த மாட்டாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு நேராக பண்ண மாட்டாங்க. கோயிலுக்கு சைட்லேயோ இல்லை கோயிலோட சாமிக்கு திரை போட்டோ பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா படையல் தெய்வங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக இருப்பாங்க. நம்ம கோயிலில் நடந்த ஒரு நிகழ்வே கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் இருக்க கருப்பசாமியே வந்து கடத்துறதுக்கு முயற்சி பண்ணும் போது அவர் வந்து அடித்து சாச்ச கதை நம்ம ஊரில் இருக்கிறவங்க இந்த கோயிலை கும்பிட்ற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான தெய்வங்கள் தான் இந்த இருபத்தோரு பந்தி தெய்வங்கள், படையல் தெய்வங்கள்னு சொல்கிறாங்க. இருபத்தோரு பந்தி சொல்லியாச்சு. அவங்களுக்கு கீழே இருக்க அந்த மூணு மூணு சேனை, அறுபத்தி மூணு சேனை யார், ஐயனாருக்கு யார் சேனை அப்படின்னா ஐயனாருக்குன்னு குறிப்பாக இந்த சேனை தான் இருக்காங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த ஊருக்குன்னு வேறு வேறு சேனை மாறும். அப்போது அந்த அறுபத்தி மூணு பேர் அந்த ஊர், அந்த மண், அந்த கோயிலை சுற்றி நடந்த விபத்து, அதை தாண்டி அந்த கோயிலை கட்ட உதவி பண்ண மக்களையும் சேர்ந்தது. அது போக அந்த ஊரில் குழந்தையா பிறந்து இறந்தவங்க, குழந்தையா பிறந்து கன்னியா இறந்தவங்க, மாசமாக இருந்து இறந்தவங்க, யாருக்காகவோ உதவி பண்ணி உயிரிழந்தவங்க, ஒரு வழிப்பறி பண்ணுறவங்க கிட்ட இருந்தோ மிருகங்கள் கிட்ட இருந்தோ இன்னொருத்தவங்களை காப்பாற்றும் போது உயிர் விட்டவங்க, ஒரு வம்சத்துக்காக ஒரு ஊருக்காக ஒரு நாட்டுக்காக உயிரிழந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த அறுபத்தி மூணு சேனையில் அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி சேருவாங்க. அப்படி நம்ம ஊருக்கு யார் யார் அப்படின்றத நம்ம இன்னும் மக்கள்கிட்ட பேச பேச தான் தெரியும். அது இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய இருக்குது. எப்படி ஒரு கோயில்னா ஒரு மூலவர், இருபத்தி ஒரு படையல் தெய்வங்கள், அறுபத்தி மூணு சேனைகள் இருக்குமோ அதே மாதிரி மிருகங்களும் இருக்கும். ஐயனார் கோயில் அப்படின்னாலே நாலு மிருகம் கண்டிப்பாக இருக்கும். அதில் முதல் மிருகம் எந்த தெய்வம் வந்தாலும் கண்ணால் பார்க்கக்கூடிய மிருகம் நாய். அடுத்து ஆடு, மயில், கோழி. இது நாலுமே ஐயனார் கோயில்னாலே கண்டிப்பாக அந்த கோயிலுக்குன்னு இருக்கும். இன்னும் இந்த கோயிலை பற்றி என்னென்ன உண்மைகள்லாம் மறைஞ்சிருக்கு, இன்னும் என்னெல்லாம் கண்டுபிடிக்க போகிறோம், இது எந்த விஷயமே தெரியாமலே இதில் ஏதாவது நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம கோயிலை பற்றி நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.